அம்மா காளி மாதா, லோக மாதா, ஜெகத் ஜனனி, கெட்டவங்களை அழிச்சு நல்லவங்களை காக்குற தாயே, என்னோட வணக்கங்களை ஏத்துக்கோ. இந்த ஏழை பிராமணனை காப்பாத்து தாயே, காப்பாத்து.
எழுந்திரு ராமா, கண்ணை திறந்து என்ன பாரு.
என்னால பார்க்க முடியாது. உன்னோட கோப ரூபத்தை பார்த்து தாங்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்ல. உன்னோட சாந்தமான சொரூபத்தை எனக்கு காட்டு தாயே. உன் பிள்ளைகளை காத்து ரசிக்கிற தாயின் ரூபமா மாறினாதான் என்னால உன்னை பார்க்க முடியும் தாயே. அம்மா, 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 இந்த ராமகிருஷ்ணனோட வணக்கங்களை ஏத்துக்கோமா.
நல்லதே நடக்கும். சொல்லு ராமா, உனக்கு என்ன வேணும்?
உன்னோட தரிசனம் கிடைச்சதேமா. இந்த பிராமணனுக்கு அதை விட வேற என்ன வேணும்? நான் நினைச்சு கூட பார்க்கலமா இவ்வளவு சீக்கிரம் எனக்கு உன்னோட தரிசன பாக்கியம் கிடைக்கும்னு. எல்லாரும் சொல்லுவாங்க, எத்தனையோ வருஷம் தவம் செஞ்சாதான் உங்களோட தரிசன பாக்கியம் கிடைக்கும்னு. ஆனா எனக்கு
நீதான் போன ஜென்மத்திலிருந்து உன்னுடைய தவத்தை ஆரம்பிச்சிட்டியே ராமா. இந்த ஜென்மத்துல மீதி இருந்த உன்னுடைய தவத்தை நீ முடிச்ச அவ்வளவுதான். என்னையே நீ சந்தோஷப்படுத்திட்ட. நீ ரொம்ப கெட்டிக்காரன்தான் ராமா.
உன்னை இப்படி பாக்குறதுலதாம்மா எனக்கும் சந்தோஷம். மகாகாளியோட கோப ரூபத்துல வந்து இந்த பிள்ளைய ஏமா பயமுறுத்தி விட்ட. இங்க பாரு, இன்னும் பயத்துல என் கையும் காலும் உடம்பும் எப்படி கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்குன்னு.
நீ எதுக்காக தேவையில்லாம பயப்படுற? என்னோட உக்ர ரூபத்தை பார்த்து யாரெல்லாம் பாவம் செய்யறாங்களோ அவங்க எல்லாரும் தான் பயப்படுவாங்க. எந்த தீங்கும் செய்யாத மனுஷங்க எதுக்காக என்ன பார்த்து பயப்படணும்?
அப்படி இருந்தாலும் பயமாதானமா இருக்கும். நாங்க உங்க பிள்ளைங்க இல்லையா? நான் இது வரைக்கும் உங்களை தெருக்கூத்துலயும் நாடகத்திலையும் பார்த்திருக்கேன், ஓவிய படங்கள்லயும் பார்த்திருக்கேன். ஆனா அதையெல்லாம் விட நீங்க நேர்ல இன்னும் அழகாவும் அன்பாவும் இருக்கீங்க.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு மனசுல ஆர்வமா இருக்கு. என்னோட உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு நீங்க சொன்னாதான் என்னால அந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்க முடியும்.
கேளு ராமா, நீ என்ன கேட்க ஆசைப்படுற?
அது அது வந்து நீங்க காளி ரூபத்துல பெருசா ரொம்ப பயங்கரமா இருப்பீங்க. சாதாரண ஜனங்களுக்கு ஜலதோஷம் ஜுரம்னு வந்தாலே ஒரு மூக்க வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு எத்தனையோ முகங்கள், எத்தனையோ மூக்கு இருக்கு. அம்மா, உங்களுக்கு ஜலதோஷம் வந்துச்சுன்னா நீங்க எப்படி அத சமாளிக்கிறீங்கன்னு? அம்மா சிரிச்சிட்டாங்க, அம்மா சிரிச்சிட்டாங்க. அம்மா வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம். அம்மா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே நான் தான் முதல் ஆளா இருப்பேன். நீங்க இப்படி சிரிக்கிறத பாக்குற பாக்கியம் வேற யாருக்கு கிடைச்சிருக்கு?
நீ கேட்ட அந்த குழந்தைத்தனமான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த மாதிரி கேள்விய உன்ன மாதிரி கள்ளம் கபடம் இல்லாத வெள்ள மனசு இருக்கிற பக்தன் தான் கேட்க முடியும். நான் அந்த விஷயத்தை பத்தி இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. என் கையில இருக்கிற இந்த ரெண்டு கிண்ணத்துல எதையாவது ஒன்னு எடுத்துக்கராமா? இந்த ரெண்டு கிண்ணத்திலையும் நான் உனக்கு கொடுக்க போற ஒவ்வொரு வரம் இருக்கு. என் வலது கையில இருக்கிற கிண்ணத்துல தயிர் இருக்கு, அதுல ஞான வரம் இருக்கு. என் இடது கையில இருக்கிற கிண்ணத்துல பால் இருக்கு, அதுல பொண்ணும் பொருளும் இருக்கு. உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்க ராமா. ராமா, நீ என்ன வேலையை செஞ்சிருக்க?
என்ன மன்னிச்சிடுங்கம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் என்ன பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கம்மா. நான் பணம் பொருளுக்கு ஆசைப்பட்டேன்னா எனக்கு ஞானம் கிடைக்காது. ஞானம் இல்லாம காசு பணம் இருந்து என்ன பயன்? ஒருவேளை ஞானம் இருக்கிற கோப்பையை எடுத்துக்கிட்டேன்னா காசு பணம் சம்பாதிக்க முடியாம தரித்திரத்துல வாழக்கூடிய ஞானம் கிடைச்சு என்ன பிரயோஜனம்? மனுஷனுக்கு ரெண்டுமே கிடைச்சாதானமா புண்ணியம், இல்லைன்னா ரெண்டுமே வீணா போயிடும்.
நீ உண்மையிலேயே கெட்டிக்காரன்தான் ராமா, ரொம்ப அறிவாளியும் கூட. சரி, உன் விருப்பப்படியே இன்னைக்கு நான் உனக்கு செல்வத்தையும் ஞானத்தையும் ரெண்டு வரத்தையும் தரேன். சகல வேத புராணங்களையும் காவியங்களையும் சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்து வாழ்க்கை முழுவதும் பொன்னும் பொருளும் புகழும் உனக்கு துணையாக இருக்கும். இனி வருங்காலத்தில் தெனாலி கிராமம் உன்னால் புகழடையும். சென்று வா ராமா, என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும். மங்களம் உண்டாகட்டும். ஆனா ஒரு விஷயத்தை மறக்காதே. உனக்கு பழம் வேணும்னா முதல்ல அந்த மரத்து மேல அக்கறையை காட்ட தெரிஞ்சுக்கோ. மரம் நல்லா இருந்தா பழங்கிறது உனக்கு தன்னால கிடைக்கும். சகல வேத புராணங்களையும் காவியங்களையும் சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்து வாழ்க்கை முழுவதும் பொன்னும் பொருளும் புகழும் உனக்கு துணையாக இருக்கும். இனி வருங்காலத்தில் தெனாலி கிராமம் உன்னால் புகழடையும். உனக்கு பழம் வேணும்னா முதல்ல அந்த மரத்து மேல அக்கறையை காட்ட தெரிஞ்சுக்கோ. மரம் நல்லா இருந்தா பழங்கிறது உனக்கு தன்னால கிடைக்கும்.
சாரதா, நான் வந்துகிட்டு இருக்கேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! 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 ராஜாதி ராஜா, ராஜ மார்த்தாண்டா, ராஜகுல திலக, மகாபலி, பாகுபலி, விஜயநகர சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி, மண்ணின் மாணிக்கம், ஏழைகளின் பங்காளன், தர்மத்தின் தலைவன், நீதியின் சொரூபம் மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! வீராதி வீரன், வீரமணி கண்டன், யுத்த விஜயன், மக்களின் குறை தீர்ப்பவர், மாசில்லா சக்கரவர்த்தி, பெண்களின் மானம் காப்பவர் மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
கொடை வள்ளல், சத்துருக்களின் சிம்ம சொப்பனம், அழகர், சர்வ வல்லமை படைத்தவர் மகாராஜா கிருஷ்ண தேவராயர்.
வாழ்க!
ம். ம்.
ம்.
ம்.
மகாராஜாவுக்கு.
ஆமா ஆமா மந்திரியாரே, இன்னைக்கு எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதான்.
மகாராஜா, நான் உங்களை வாழ்த்த ஜெய்ன்னு சொல்ல வந்தேன்.
வாழ்த்த ஜெயின்னு சொல்ல வந்தீங்களா? நான் என்னவோ என்னோட உடம்ப பத்தி கேட்க வந்தீங்களோன்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, மேற்கொண்டு பேசுங்க.
மகாராஜாவுக்கு.
சரி, அதான் என் உடம்ப பத்தி கேட்டுட்டீங்கல்ல, மேற்கொண்டு ஆகட்டும், பேசுங்க.
மகாராஜா, நான் இந்த முறை உங்க உடம்ப பத்தி கேட்க. என்னாச்சு மகாராஜா உங்க உடம்புக்கு?
ஜலதோஷமும் காய்ச்சலும் வந்திருக்கு மந்திரியாரே, நீங்க மேற்கொண்டு பாருங்க.
மகாராஜா, உங்க
அதான் நான் சொன்னேன்ல ஜலதோஷமும் காய்ச்சலும் வந்திருக்குன்னு. சொன்னதுக்கு அப்புறமும் மகாராஜா உங்களுக்கு உங்களுக்குன்னு இழுக்கிறீங்க. மேற்கொண்டு பேசுங்க.
அனுமதி கேட்கலான்னு வந்த மகாராஜா.
ம்,
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அரச சபையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம்.
இது வரைக்கும் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் மந்திரியாரே? அதான் மேற்கொண்டு பேசுங்கன்னு சொன்னேன்ல, இதுக்கு மேல அனுமதி என்ன கொடுப்பாங்க, எப்படி கொடுப்பாங்க?
மகாராஜா, உங்க
இப்போ உங்க பிரச்சனை தான் என்னங்க? மறுபடியும் என்ன மகாராஜா உங்க என்னாச்சு எனக்கு?
மகாராஜா, அது வந்து உங்க படையோட தளபதி யுத்தத்துல இருந்து திரும்பி வந்திருக்காரு.
ஓ அப்படியா? அத நேரடியா சொல்ல வேண்டியதானே, தளபதி வந்திருக்காருன்னு. அவரை உள்ள வர சொல்லுங்க.
தளபதி உள்ளே வரலாம்.
வணக்கம் மகாராஜா.
ம், என்னாச்சு தளபதி? வாடிப்போன உங்க முகமும் உங்க மௌனமும் எனக்கு சொல்லாம சொல்லுது, நீங்க மறுபடியும் யுத்தத்துல தோத்துட்டு வந்திருக்கீங்கன்னு.
அதாவது மகாராஜா, நான் சொல்றத நம்புங்க. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். நம்ம படையும் நேர்த்தியா யுத்தம் பண்ணுச்சு. அப்படி இருந்தும்
அப்படி இருந்தும் இந்த முறையும் வெற்றி நமக்கு கிடைக்கல மகாராஜா. மகாராஜா, எனக்கு ஒரு விஷயம் புரியல. மறுபடியும் மறுபடியும் நம்ம படை ஏன் யுத்தத்துல தோத்து போகுது? எப்படியாவது பீதர் ராஜ்யத்தை தோக்கடிக்கணும்னு நம்ம மறுபடியும் மறுபடியும் தாக்குதல் நடத்துறோம். அந்த கொடிய அரசன் முகமது ஷா பானுமி கிட்ட இருந்து மக்களை விடுவிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா மகாராஜா, ஒவ்வொரு முறையும் நம்ம படை தோத்துட்டு தான் வருது. அது ஏன்னு தெரியல.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பீதார் ராஜ்யம் கிருஷ்ண நதியோட அக்கறையில இருக்கு.
ம்.
நதியோட பிரவாகம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நம்மளுடைய படை கப்பல்லையும் படகுலையும் தெப்பத்திலையும் போய் யுத்தத்துல தோத்து போயிட்டு மறுபடியும் அதே கப்பல்ல படகுல தெப்பத்துல ஏறி இங்க வராங்க. ம்,
ஆமா மகாராஜா.
தளபதி, இன்னொரு முறை தாக்குதலுக்கு தயார் பண்ணுங்க. ஆனா இந்த முறை நம்மளுடைய படை நதிக்கு அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனே எந்த கப்பல்ல, எந்த படகுகள்ல, எந்த தெப்பத்துல ஏறி போய் நம்ம படை யுத்தத்துல தோத்து போய் மறுபடியும் அதுலயே ஏறி இங்க வராங்களோ அது எல்லாத்தையுமே எரிச்சு சாம்பலாக்குங்க. மறுபடியும் தாக்குதலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆனா இந்த முறை நம்மளுடைய படை நதிக்கு அக்கறைக்கு போய் சேர்ந்த உடனே எந்த கப்பல்ல, எந்த படகுகள்ல, எந்த தெப்பத்துல ஏறி போய் நம்ம படை யுத்தத்துல தோத்து போய் மறுபடியும் அதுலயே ஏறி இங்க வராங்களோ அது எல்லாத்தையுமே எரிச்சு சாம்பலாக்குங்க.
மன்னிச்சிருங்க மகாராஜா, நீங்க என்ன சொல்றீங்க? அப்படியே நடந்தால் நமது படை உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறதை தவிர வேற வழி இல்ல.
வேற வழி வேற வழி என்னன்னு யோசிக்கிறதுனாலதான் நீங்க இன்னைக்கு வரைக்கும் யுத்தத்துல ஜெயிக்காம இருக்கீங்க. அதனாலதான் உங்க மனசுல வெற்றி அடைவோங்கிற நம்பிக்கையும் தெம்பும் குறையுது. அதுக்காக தான் வேற வழியே இல்லாம பண்ணிட்டேன். இனிமே உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓடி வர உங்களுக்கு வழியே இருக்காது. யுத்தம் நடக்கும், ஜெயிக்கிறதுக்காக இல்ல, உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நடக்கும். ஒண்ணு சாகணும், இல்ல சாகடிக்கணும். இதை தவிர உங்ககிட்ட வேற வழியே இருக்காது. போங்க, போய் யுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த தடவை நம்ம படையோட வெற்றி நிச்சயம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
சுமக்கிறீங்களா?
சரி.
அட, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, குடும்ப பொறுப்பை சுமக்கிறீங்களான்னு கேட்டேன். அடுத்து என்ன பண்ண போறோம்னு யோசிச்சீங்களா?
எல்லாம் யோசிச்சுட்டேன். நாம விஜயநகரம் போக போறோம். நம்ம ராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை பார்க்க போறோம். இனிமே நாம அங்கதான் வாழ போறோம்.
விஜயநகரத்துக்கா? நம்மள அங்க யாரு கூட்டிட்டு போவாங்க?
நீ எதுக்கு அதை பத்திலாம் கவலைப்படுற? அதான் மகாகுரு தாத்தாச்சாரியார் இருக்காரே.
தாத்தாச்சாரியாரா?
கிருஷ்ண தேவராயர்
வாழ்க! நியாயத்தை வாழ வைக்கிற மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வாழ்க வாழ்க.
யாரது தாத்தாச்சாரியாரா? நீங்க தெனாலி கிராமம் போனீங்கல்ல?
ஆமா.
உங்களோட பக்தர்களை பார்க்க போனீங்க.
ஆமா.
அப்புறம் இந்த அடியெல்லாம் எப்படிப்பட்டது குருஜி?
அது இல்ல, ஆ ஆமா மகாராஜா, என்னை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே. கடவுள் பக்தியில நான் இறங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்துல எது நடந்தாலும் எனக்கு தெரியாது. அப்படித்தான் கடவுளை நினைச்சுக்கிட்டே நடந்துகிட்டே வந்தேன், நடந்துகிட்டே வந்தேன், நடந்துகிட்டே வந்தேன். எனக்கே தெரியல, எதிரில் பெரிய பள்ளம் இருந்தது. டமார்னு அந்த பள்ளத்துல விழுந்துட்டேன். விழுந்தது விழுந்தது தானே. அப்படி இருந்தாலும் மகாராஜா, அவ்வளோ பெரிய பள்ளத்துல விழுந்து அடிபட்டும் கூட கடவுளை தியானிக்கிறத விடவே இல்லை. ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், பண்ணிக்கிட்டே இருந்தேன், பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அற்புதம், பிரமாதம். விஜயநகர சாம்ராஜ்யமே உங்களை நினைச்சு பெருமைப்படுது. உங்களை மாதிரி கடவுள் பக்தன் வேற எங்க கிடைப்பாங்க? உங்களை மாதிரி ஒரு குருஜி கிடைச்சது இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட பா மன்னிச்சிருங்க. உங்களை மாதிரி ஒரு கடவுள் பக்தன், உங்களை மாதிரி ஒரு தர்மாதிகாரி இங்க இருக்கிறது நாங்க செஞ்ச புண்ணியம். உங்களோட இடத்துக்கு யாரால வர முடியும்? முடியாது, முடியவே முடியாது.
பல்லக்கு காலி ஆயிடுச்சு.
என்னாச்சு? ஏய் வா வா வா.
இங்க பாரு மணி, எனக்கு கோபத்தை கிளப்பாத. இந்த பல்லக்கில் உட்காந்து நான் தான் போவேன்.
நான் தான் போவேன்,
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
ஏன்பா பல்லாக்கு தயாரா இருக்கா?
தயாரா இருக்கு.
தயாரா இருக்கு.
சரி போகலாமா?
வாங்க வாங்க.
வாங்க வாங்க. எங்க போனோம்?
விஜயநகரத்துக்கு தான், வேற எங்க?
எந்த சந்தோஷத்துல
உங்க குரு தாத்தாச்சாரியார் இருக்காரே, அவருதான் என்ன நேர்ல பார்த்து சந்தோஷப்படுவாரு.
ஏன் உன் பேர் என்ன? பணமா?
இல்லையே,
பணத்தை நேர்ல பார்த்தா தான் எங்க குருஜிக்கு சந்தோஷமே வரும்.
இங்க பாருங்க, விஜயநகரத்துக்கு போகணும்னு எனக்கு ஒன்னும் ஆசை இல்ல. உங்க குரு தான் என்ன அங்க வரணும்னு அன்பா கேட்டுக்கிட்டாரு, அதனாலதான் நான் அங்க போகணும்னு நினைக்கிறேன். இல்லன்னா அந்த ஊருக்கு போக வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
குருஜி இவனை அன்பா கூப்பிட்டாரா? எப்ப கூப்பிட்டாரு?
எப்பன்னு மறந்துட்டியா? ஞாபகப்படுத்திக்கோ.
ஞாபகம் வந்துருச்சா?
ஒரு பெரிய சவால் விடுறேன், உனக்கு தைரியம் இருந்தா விஜயநகரத்துக்குள்ள காலடி வச்சு பாரு. அப்போ தெரியும் ஆணவத்தோட அலையிற உனக்கு என்னோட திறமை என்ன, என்னோட பெருமை என்னங்கிறது.
வந்துருச்சு வந்துருச்சு
வந்துச்சா? தைரியம் இருந்தா விஜயநகரத்துல காலடி எடுத்து வச்சு பாரு, இது என் சவால் அப்படின்னு யாரு சொன்னது?
குருஜி.
உனக்கு நடக்க போற அவமானத்தை இனி ஜென்மத்துக்கு மறக்க முடியாது அப்படின்னு சொன்னது யாரு?
குருஜி தான். இது மிரட்டல் மாதிரி தானே தெரியுது, இது எப்படி அன்பா கூப்பிட்ட மாதிரி ஆகும்?
அங்கதான் விஷயம் இருக்கு. அப்பேற்பட்ட மகான் தாத்தாச்சாரியார் பேசின வார்த்தைகள் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சுட்டா எல்லாருமே தாத்தாச்சாரியார் ஆயிடுவாங்களே. சரி விடுங்க, நான் அவர்கிட்டே பேசிக்கிறேன். குருஜி, என்ன விஜயநகரத்துக்கு கூட்டிட்டு போங்கன்னு உங்க சிஷ்யர்கள் கிட்ட சொன்னேன், ஆனா அவங்க கேட்கல. சரி எனக்கு என்ன, அவரு சொன்ன பேச்ச நீங்க கேட்கலன்னா மிஞ்சி போனா அவர் உங்களை என்ன பண்ணிட போறாரு?
என்ன பண்ணுவாரு?
<laughs> கோவப்பட்டு உங்களை சவுக்கால அடிச்சு உங்களோட இந்த வெள்ளத்தோலை உரிச்சு காய போட்டுடுவாரு. இல்லன்னா கொதிக்கிற எண்ணெயில உங்களை போட்டு சுட சுட பக்கோடாவா மாத்திடுவாரு.
இல்லைன்னா மிஞ்சி போனா உங்களோட கண்ணு கையு காலையெல்லாம் எடுத்து உங்களை கோட்டை வாசலுக்கு வெளியில உட்கார வச்சு அம்மா ஐயா தாயேன்னு பிச்சை எடுக்க வச்சிருவாரு.
பல்லக்கு தயாரா இருக்கு பண்டிதரே, நீங்க உட்காருங்க.
வேண்டாம் விடுங்க, நான் போக மாட்டேன். நான் என் மனச மாத்திக்கிட்டேன்.
அட நில்லுங்க, இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? அறிவு கெட்ட புத்தி இல்லாத முட்டாளோட பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கலாமா? வாங்க வாங்க, விஜயநகரத்துக்கு நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம்.
வாங்க வாங்க வாங்க,
உட்காருங்க.
ஆனா கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் இன்னொரு பல்லக்கையும் எடுத்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க.
அது யாருக்கு?
அது யாருக்கு?
நாங்க ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். திருடன் நிச்சயமா பிடிபடுவான்.
எப்பதான் பிடிக்க போறீங்க காவல் அதிகாரியை? எப்ப பிடிக்க போறீங்க? அந்த கொள்ளக்காரன் இந்த ஊர் முழுக்க கொள்ளடிச்சதுக்கு அப்புறம் பிடிக்க போறீங்களா, இல்ல மக்களுக்கு சட்டத்து மேலையும் நம்ம மேலையும் நம்பிக்கை
ம்.
மக்களுக்கு சட்டத்து மேல நம்பிக்கை போனதுக்கு அப்புறம் நீங்க பிடிக்க போறீங்களா?
மகாராஜா, நான் சொல்றத.
போதும் போதும் காவல் அதிகாரியே, இதுக்கு மேலையும் எங்களால சும்மா காத்துக்கிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு அந்த திரு திருடன் வேணும்.
மகாராஜா,
ஒருவேளை அவன் கிடைக்கலன்னா அப்புறம் உங்களோட உங்களை உங்க காவல் அதிகாரி பதவியிலிருந்து நீக்கிறத தவிர எனக்கு வேற வழி தெரியல.
மகாராஜா.
இப்ப நீங்க போலாம். பாத்து ரொம்ப நன்றி. என்ன குருஜி, என்னாச்சு உங்களுக்கு? அது சரி, யாரோ உங்களை நினைக்கிறாங்க போல இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு இப்படி விக்கல் வருது.
இல்ல மகாராஜா, இதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு.
ம், வேற அர்த்தமா?
ஆமா மகாராஜா, எனக்கு என்னமோ இந்த நாட்டுக்கு ஏதோ கெடுதல் வரப்போறதா தோணுது. ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு.
Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!
எனக்கு என்னமோ நம்மளை துரத்திக்கிட்டே கெட்ட நேரம் நம்ம நாட்டை நோக்கி வரா மாதிரி தோணுது மகாராஜா.
Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க! Tenali Raman வாழ்க!